தேவன் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். புது வருட வாக்குத்தத்தை ஆராதனையை வாக்குத்தத்தங்களை பெற்றவங்க ஏதாவது ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? ஏதாவது சொல்ல முடியுமா? ஞாபகம் வைக்கிறேன். ம் நியூஸ் கேட்டீங்களா? நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு நியூஸ் எல்லாம் கேட்டீங்களா? கேட்கல. ஆ? நீங்க சீக்கிரமா சொன்னா சீக்கிரமா போயிடும். சரியா? புது வருஷத்துல வந்து ஆண்டவர் பேசின வார்த்தை என்ன வார்த்தை?
ஒன்றுக்கும் குறைவில்லாமல் நான் நடத்துவேன்.
வாக்கு தத்தம் தான். அது ஒன்றும் யாரும் வாங்கின மாதிரி தெரியல. அது வாங்கணும்னா நீங்க சொல்லுங்க, வேணாம்னு சொல்ல. ரெண்டு ஒரு தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் பேசினார். அந்த தீர்க்க தரிசனம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, தேசத்தில் வானத்தில் இல்லை சாரி வானத்தையும் பூமியிலும் புதியவைகள் செய்வேன்னு சொல்லி ஒரு வாக்கு தத்தம். அதன்படியாக நேற்றுக்கு ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து ஒரு போர் போட்டுக்கிறாங்க. அந்த போர்லேருந்து எண்ப எட்நூற்றம்பது அடி போர். இங்கெல்லாம் ஐநூறு அடி அறுநூறு அடி போர் போடுவாங்க. அங்கே எட்நூற்றம்பது அடி போர் போட்டுக்கிறாங்க. அந்த போர் அப்படியே ரெண்டாக பூமி பொளந்து தண்ணி ஃபுல்லாக மேலே வந்து ஒரு லாரியே முள்ள முழுகிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதான் ஆண்டவர் சொன்னது, பூமியில புதியவைகளை காண்பீர்கள் அப்படின்னு வாக்குத்தத்தின்படி செய்தார். இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, அநேக கொள்ளை நோய்கள் வரும், நிமோனா காய்ச்சல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோமா இல்லையா?
ஆமாங்க.
ஒருத்தர் இப்ப மறந்துட்டு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஞாபகம் வரல, சொன்னாதான் ஞாபகம் வரும். சரியா? இனோவா நிபோ நிமோனியா காய்ச்சல் வரும், அநேக கொள்ளை நோய் வரும் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படி நிமோனியா காய்ச்சல் அப்படின்னு சொல்லி நேற்று முந்தானத்து சன் டிவி நியூஸ்ல நியூஸ். அதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட என்னமோ ஏஹெச்வின்னு சொல்லி ஒரு வியாதி உருவாகிருக்குது, சீனாவில் உருவாகிருக்குது. சரிங்களா? ஆனால் நான் அதெல்லாம் எனக்கு ஆண்டு முன்னாடி சொன்னார். நான் அதெல்லாம் சொன்னால் புரியாததுக்காக ஒரே வார்த்தையில் கொள்ளை நோயின்னு நீ அநேக கொள்ளை நோய் வரும்னு சொல்லி முடிச்சுட்டேன். நான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை அது. எனக்கு அதெல்லாம் சிலதெல்லாம் உங்கள்கிட்ட முன்னாடி பேசி விளக்கெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு நீ ஆட்கள் தேறிய நாட்களாக, நீ உலகம் பொது அறிவில் தேறிய நாட்களாக நீங்களாம் வரல. சரியா? அந்த கொரோனா நோய் பரவி ரெண்டு, அது கொரோனா நோய் அதிகமான உள்ளதாக பரவி இருக்குது, நிமோனியா காய்ச்சல் பரவி இருக்குன்னு சொல்லி அது பரவி இருக்கு, அதை கட்டுப்படுத்த போறோம்னு சொல்லி பேசி அதுலேருந்து ஒரு கொரோனா நோயை என்னமோ ஒரு கொடிய நோய் கொள்ளை நோய் பரவி இருக்குன்னு சொல்றாங்க.
கொரோனா போல இருக்குமா கொள்ளை நோய், கொரோனா போலயே இருக்கும் அப்படின்னு.
சரியா? அப்ப ஆண்டவர் பேசின வாக்குத்தத்தின்படியே தீர்க்கதரிசனப்படியே நடந்திருக்கு. சரிங்களா? அப்ப நான் சொன்னபடி போல எல்லாரும் ஜெபிச்சாதான் அதுல விடுதலை. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இப்ப அதை சொல்றேன். வருகிற நாட்கள் வந்து பள்ளிக்கூடம் மூடப்படும். அது முதல்ல ஆண்டவர் சொன்னாரு. குழந்தைகளை நிறைய பண்ணாங்கன்னு சொல்லலை. சரிங்களா? நான் சொன்னல முதல்ல நிறைய ஆண்டவர் பேசுவார். அது சில தடவை நானே மறைச்சிருவேன், சொல்ல மாட்டேன். அது ஏற்ற வேளையில் சொல்லும் போது அவரே வாயோடு பேசி சொல்ல வச்சிருவார். சரிங்களா?
அப்படியா ஒரு பெரிய தீர்க்க தரிசனங்களை தேவன் கொடுத்து கொண்டு வருகிறார். நம்ம எல்லாம் ஜெபிச்சாதான், அதாவது ஜெபிக்கிறதுன்னு சொல்லி சொன்னா சாதாரண ஜெபம் இல்லை. கைகளை தூக்கி நல்ல பாரத்தோடு கண்ணீரோடு ஆண்டவரை நிக்க வச்சு ஜெபிக்கணும். ஆண்டவரை கொண்டு வந்துடணும், மேல இருந்து கொண்டு வந்துடணும், பரலோகத்திலிருந்து கொண்டு வந்து காலை பிடிச்சி உட்கார் நிக்க வச்சிடணும். இங்கே ஆண்டவரே எங்களுக்கு வர்ற காலத்துல ஸ்கூலே மூடப்படுதுன்னு சொல்லும் போது பிள்ளைங்க நிலைமை என்ன ஆகும், படிப்பு நிலைமை என்ன ஆகும்? கம்மி படிக்கிறவங்களாம் கூட கவலை இல்லை. ஹையர் ஸ்டடி படிக்கிறவங்க, காலேஜ் போறவங்க, மற்ற படிக்க டென்த்து டுவெல்த்து போறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமம். ஆண்டவர் போன முறையே அதை பேசினார், சரிங்களா? அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜெபிச்சாதான் ஆண்டவர் வந்து அதுல இருந்து முழு விடுதலை கொடுப்பார். ஒரு கூட்ட ஜனங்களை என்ன எழுப்புவேன், எதற்காக? திறப்பில் நின்று ஜெபிப்பதற்காக எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வா ஆண்டவருடைய சித்தம். நம்ம அதெல்லாம் வந்து கண்ணில் காதுல வாங்கிட்டு என்ன செய்யணும்னா மறந்துடுறோம், எல்லா வாக்குத்தத்தங்களை மறந்துடுறோம். அதனால வந்து இதுக்குன்னு ஒரு நாள் நம்ம வருகிற உபவாச நாள் வந்து வர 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 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, வர வர சனிக்கிழமை, சாரி சனிக்கிழமை அன்னைக்கு பதினாலாம் தேதி நினைக்கிறேன். பதினாலாம் தேதி நமக்கு உபவாச நாள். இல்லை பதினாலா பதினஞ்சா ஞாபகம் வச்சு பாருங்க தேதியை. சனிக்கிழமை பன்னெண்டா? சரி, சனிக்கிழமை பன்னெண்டாம் பதினொன்னாம் தேதி உபவாச நாள். அந்த உபவாச நாள்ல வந்து விசேஷமாக அதுக்கென்று பெயர் ஜெபங்களை எடுக்க பார்ப்போம். அதில் குறைவான வசனங்களை பேசி முடிச்சுட்டு அது பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போகும்போதும் அதை தெளிவாக நம்ம ஜெபிக்கலாம். போகும்போது அதுக்காக வேண்டி நம்ம அத்தனை நாளுக்கு காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நோய் எப்போ வருது யாருக்கு தெரியும்? ஆண்டு ஜெபிக்கிற பிள்ளைகள் மட்டும் ஆட்டுக்குடி ரத்தம் பூசப்படும், அவங்க தான் விடுதலை கொடுப்பேன்னு ஆண்டு தெளிவாக சொல்லியிருக்காரு. எத்தனையோ ஊழியக்காரர், பெரிய பெரிய ஊழியக்காரெல்லாம் பயந்து ஆழ்ந்து போயிருக்கிறாங்க. உண்மை நிலைமை அதுதான், சரிங்களா? அதனால நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்கிற பிள்ளைகள் மீது, ஜெபிக்கிற குடும்பங்கள் மீது ஆண்டு கொடுத்த வாக்கு மாறாது. என்ன சொல்லியிருக்காரு? அவங்க மேல் ஆட்டுக்குடி ரத்தம் பூசப்படும், அவங்க காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்காரு, சரிங்களா? அதுக்காக வேண்டி இன்றைய நாளில் வந்து ஒரு வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் தொண்ணூத்தொன்னு படிப்போம், அதை தியானிப்போம், சரிங்களா?
ராஜஸ்தான் மாநிலத்தில் போர்வெல் போடும்போது மூன்று அடி உயரத்திற்கு தண்ணீர் பெருக்கெடுத்து வெள்ளம் போல் பாய்ந்து ஓடும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஜெய்சால்மர் பகுதியில் வசித்து வரும் விக்ரம் சிங் என்பவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் போர் போடும் பணியை செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக பலத்த ஓசையுடன் நிலத்திலிருந்து தண்ணீர் கொப்பளிக்க ஆரம்பித்தது. பின்னர் தண்ணீர் சீறி பாய ஆரம்பித்தது. ஊற்றாக கிளம்பி வெள்ளமென பாய்ந்தோடிய நீரின் காரணமாக அந்த வயல்வெளியே தண்ணீர் தேசமாக மாறிப்போனது. எங்கு பார்த்தாலும் தண்ணீர் சூழ்ந்திருக்க பாலைவன பூமியில் இப்படி ஒரு அதிசயமா என்று ஊர் மக்கள் ஆச்சரியமடைந்து அங்கே திரள ஆரம்பித்தனர்.